ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் கொஞ்சம் ஞாபகம் வச்சுங்க, உங்களுக்கு தேவைப்பட்டாலும் தேவைப்படும்.
இங்கே தானே இருப்ப, எப்போ பாரு பார்லேயே இருக்க வேண்டியது. இன்னைக்கு என் கையில் மாட்டட்டும் இருக்கு அவனுக்கு. ஆ ஏங்க
செல்லம், நீ இங்கே என்ன பண்ணுற?
ஏங்க நீங்கள் வெயிட்டரா?
பகலில் பேங்க்கில் வேலை செஞ்சுட்டு நைட்டில் வெயிட்டராக வேலை செய்கிறேன்.
அச்சோ, ஆனால் எதுக்கு?
உனக்காகத்தான். ஏன்னா இந்த உலகத்துலேயே எனக்கு ரொம்ப முக்கியம்னா அது நீ தான். உனக்கு எல்லாமே கிடைக்கணும்னு நான் நினைக்கிறேன். நீ ஆசைப்படுற சாப்பாடு, துணி, நகை எல்லாமே உனக்கு கண்டிப்பாக கிடைக்கணும். ஏன்னா இந்த உலகத்துலேயே நான் உன்னை தான் ரொம்ப அதிகமாக நேசிக்கிறேன். நீ எப்பவும் சந்தோஷமாக இருக்கணும்.
ஆ என் செல்லம், நீங்கள் எனக்காக இவ்வளோ பண்ணுறீங்க, thank you.
செல்லம், கஸ்டமர் கூப்பிட்றாங்க, நான் போயே ஆகணும்.
ஆ சரி, நான் கிளம்புறேன்.
ட்விஸ்ட் இருக்கு, ட்விஸ்ட் இருக்கு, ட்விஸ்ட் இருக்கு.
பார்த்து வீட்டுக்கு போ சரியா? நான் சீக்கிரம் வர பார்க்குறேன்.
ஆ உங்கள் டை சீக்கிரம் வீட்டுக்கு வந்துடுங்க.
ஆ வந்துடுறேன், பை. ஐயோ கடவுளே, ஜஸ்ட் மிஸ்ஸில் தப்பிச்ச. Thanks தம்பி. நிம்மதியாக எங்கேயாவது சரக்கடிக்க விட்றானுங்களா?
பரவாயில்ல விடுங்க, என்ன வேணும் சொல்லுங்க. ரம்மு, ஜின்னு, பிராண்டி.